Hi friends, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்ட மாதிரி வீட்டில் எப்படி பன்னீர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கடையில் நீங்கள் பன்னீர் வாங்கவே மாட்டீங்க. அதுலேயும் இப்போ அடல்ட்ரேஷன் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ கிட்ஸுக்கு கொடுக்குற நம்ம வீட்டிலேயே எப்படி செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வரப்போகிற வீக்குக்காக ப்ரீ ப்ரெப் ஒர்க் தான் பண்ண போகிறேன். ஸோ அதிக குவான்டிட்டியில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நீங்கள் உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோர் லிட்டர்ஸ் அதாவது eight packets of full cream milk எடுத்திருக்கேன். இப்போது பாலை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ்வில் பாலை வச்சுட்டு சால்ட் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது எதுக்குன்னா பன்னீரில் நல்லா சால்ட் டேஸ்ட் பிளெண்ட் ஆகிறதுக்காக. இந்த மாதிரி செய்கிறப்போ பன்னீரில் எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலும் பன்னீர் உள்ளே வர அந்த சால்ட்டோட டேஸ்ட் இறங்கி இருக்கும். எக்ஸாம்பிள், நார்மலாக பன்னீரை ஃப்ரை பண்ணுறப்ப அது வெளியில் மட்டும் நமக்கு வந்து சால்ட்டு ஸ்பைசி எல்லாம் இருக்கும், ஆனால் உள்ளே இருக்காதுல்ல. அதுக்காக வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பாலை நல்லா வந்து கலந்து விட்டுட்டே காய்ச்சணும். பால் காய்ச்சி பொங்கி வர ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம வந்து வினிகர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். ஒரு கால் கப் வினிகரை அதை ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் பிரித்து பிரித்து சேர்க்க போகிறேன். பால் பால் பாருங்கள் நல்லா திரிஞ்சு வருது. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வினிகர் ஆட் பண்ணலாம். பாலோட கலர் நல்லா மைல்டு எல்லோவாக ஆகணும். சம்டைம்ஸ் பார்த்தா பாதி தெரிஞ்சிருக்கும், பாதி வந்து ஒயிட் கலர்லேயே இருக்கும். அது மாதிரி இருக்கவே கூடாது. நல்லா ஃபுல்லாக எல்லோ கலர் வர வரைக்கும் பாலை மீடியம் ஃப்ளே ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், அந்த ஒயிட் கலரில் தான் இருக்குது. என்ன தான் பால் பாதி தெரிஞ்சிருந்தாலும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா இப்போ பால் பாதி பன்னீர் பாதியாக வந்துடுச்சு. இருந்தாலும் எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, இன்னும் கொஞ்சமே ஆட் பண்ணுறேன். ஸோ கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பால் வந்து தெரிஞ்சிடும் நமக்கு. இப்போ வந்து பால் நல்லா தெரிஞ்சிடுச்சு. நல்ல ஒரு மைல்டு எல்லோ கலர் வந்து பாலுக்கு வந்துடுச்சு பாருங்கள். பால் தனியாக, பன்னீர் தனியாக, தண்ணி தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ பாலை வடிகட்டிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்ட்ரெயினரும் ஒரு மஸ்லின் கிளாத்தையும் நான் எடுத்துக்கிறேன். அதை விரித்து ஸ்ட்ரெயினர் மேலே விரித்து இப்போ வந்து நம்ம பாலை ஊற்றிக்கலாம். பன்னீர் செய்கிறதுக்காக இந்த பாலை ரொம்ப ஹீட் ஜாஸ்தியாக தான் இருக்கும், பார்த்து கொஞ்சம் சேஃபாக இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள். ஹீட் கையிலலாம் நல்லா படுற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக நம்ம அதை ஆட் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தில் கொஞ்சம் நம்ம கோல்டு வாட்டர் போய் பிடிச்சிட்டு வந்துடலாம். அதில் பாதி அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கை பொறுக்கிற ஹீட்டு தான் இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கோல்டு வாட்டர் ஆட் பண்ணதுனால நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
லேசாக கலந்து விட்டுட்டு மீதி இருந்த தண்ணியும் போ ஊற்றி நல்லா நான் ரின்ஸ் பண்ணிடுறேன். நீங்கள் வினிகருக்கு பதில் லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் எண்ணெய் அதிக குவான்டிட்டி ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் அடிக்கடி செய்கிறதுனால நான் வினிகரே யூஸ் பண்ணிக்கிறேன். ஓரளவுக்கு வந்து அந்த பன்னீர் வந்து க இப்போ இருக்கிற ஹீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஒரு முடிச்சு மாதிரி கட்டி ஒரு பாத்திரத்து மேலே வச்சு அது மேலே வெயிட் வச்சு நம்ம வந்து அதை வச்சு தண்ணி வடிய வைக்கிறதுக்காக மேலே ஒரு வெயிட் வச்சுட போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு வால் சப்போர்ட்டில் கூட அதை சாய்ச்சி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வடிஞ்சு வந்த எக்ஸஸ் வாட்டரை வந்து நம்ம பிளான்ஸுக்கு ஊற்றுறதுக்கு, இல்லை சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு, இல்லைன்னா சூப் சூப்புக்கு வந்து ஒரு பேஸாக வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெயிட் வச்சு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஃபேர்மான பன்னீர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், அதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஷேப் தான் அப்படி இப்படி இருக்கும், ஆனால் நமக்கு டேஸ்ட்டு தானே முக்கியம். இதையே நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டிலையே நம்ம எந்த ஒரு பன்னீர் மேக்கர் மேக்கரும் இல்லாமல் நம்ம எப்படி பன்னீர் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்து நம்ம இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, எத்தனை நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வந்து நல்லா ஏர் டைட்டாக நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்காக கிளிங் ரேப் இல்லைன்னா வந்து டிரான்ஸ்பரண்ட் ஃபாயில்னு கடையில் கிடைக்கும்ல, அதை வந்து நான் எடுத்துக்கிறேன். அதில் வந்து அதை விரிச்சிட்டு அது உள்ள பன்னீரை நம்ம வச்சு நல்லா காற்று போகாத அளவுக்கு நம்ம நல்லா மடித்து எல்லா சைடும் வந்து ஸ்லீ சீல் பண்ணிட போகிறோம். இந்த மாதிரி வைக்கிறதுனால நமக்கு வந்து ஓரங்கள்லாம் வந்து எல்லோயிஷாக ஹார்டாக ஆகாமல் எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அப்பப்போ எடுத்து கட் பண்ணிவிட்டு திரும்ப இதே மாதிரியே ஏர் டைட்டாக நம்ம வந்து எல்லா சைடும் சீல் பண்ணி நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி நான் பன்னீர் பண்ணி பல்காக ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். More than ten days thirteen days வரைக்கும் கூட நான் வச்சுருந்துருக்கேன், கெட்டு போனதே கிடையாது. நம்ம கரெக்டான டெம்பரேச்சரில் கரெக்டாக இதே மாதிரி ஏர் டைட்டாக நம்ம சீல் பண்ணி ஸ்டோ ஸ்டோர் பண்ணும்போது நம்ம பன்னீர் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி சீல் பண்ணிட்டதுக்கப்புறம் அடுத்து நம்ம வந்து எப்படி வந்து நம்ம அதுலேருந்து கொஞ்சோண்டு பன்னீர் எடுத்து குக் பண்ணுறது, திரும்ப எப்படி க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுன்னு நான் சும்மா காமிக்க போகிறேன், பாருங்கள். இப்போ ஒன் வீக்கான பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. தேவையானப்போ இதை வந்து கட் பண்ணி நம்ம பசங்களுக்கு பொரித்து கொடுக்கலாம். டயட்டில் இருக்கிறப்ப ஒரு ப்ரோட்டீன் சோ சோர்ஸாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போது நான் வந்து ஃபோர் லிட்டர் பன்னீர்லேருந்து எவ்வளோ பன்னீர் எடுத்திருக்கோன்றதை வெயிட் போட்டு பார்த்துடலாம்.
பார்த்தீங்களா, seven hundred and forty grams of paneer வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ அதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம வந்து எல்லா டைட்டும் எல்லா சைடும் வந்து நல்லா சீல் பண்ணி க்ளோஸ் பண்ணிட போகிறோம். அந்த கிளிங் ரேப்பை வச்சு கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எப்படி வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறுமனே கூட சாப்பிடுவேன் நான் கட் பண்ணி. அந்த சால்ட்டு டேஸ்ட் ஆல்ரெடி அந்த பன்னீரில் இருக்கிறதுனால ஒன்றுமே நமக்கு வந்து ஆக்வேர்டாக அந்த பாலோட ஸ்மெல்லோ எதுவும் கூட இருக்காது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது கூட மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணுறப்ப இன்னுமே நல்லா டேஸ்ட் வரும். இப்போ தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துகிட்டு அகெயின் சீல் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிட போகிறோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து ஸ்லைஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன்னா ராமன் பவுல் பண்ணேன்னு சொல்லிட்டு, அதுக்காக நான் ஸ்லைஸ் பண்ண பன்னீர் தான் இது. பாருங்கள், ஸ்லைஸ் பண்ணும்போது எதுவுமே உடையவே இல்லை, உதிரவே இல்லை. எவ்வளோ ஃபேர்மாக இருக்குது பார்த்தீங்களா? அதை வச்சு தான் நான் வந்து ஃப்ரை பண்ணி இந்த ராமன் பவுல் பண்ணேன். ஸ்லைஸ் பண்ண பன்னீரில் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி பொரிக்கலாம். இல்லைனா சால்ட், பெப்பர் இல்லை சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் போட்டு கூட நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பாய்.